திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் ஜோதியன் அம்பல தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அன்பார்ந்த அடியார் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தொண்டர்தம் பெருமை என்ற பொது தலைப்பிலே நாம் பேசி வருகின்ற நாயன்மார்களிலே இன்று மானக்கஞ்சாற நாயனார் என்பவரை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். சோழ வளநாட்டிலே அருமையான வளமை மிக்க நாட்டிலே பிறந்தவர். அந்த நாட்டிலே உள்ள ஊர் கஞ்சாரூர் என்ற ஊர். அது நிலவளம் மிக்கது, நீர்வளம் மிக்கது, பயிர் வளம் மிக்கது. நெற்பயிர் வளர்ந்திருக்கிறது என்ற பகுதியில் சொல்லும் பொழுது கமுக மரத்தினுடைய அளவுக்கு உயரமாக வளர்ந்திருக்கிறது என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். அங்க ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் வழி வழியாக உழவு தொழிலே மேம்பட்டு விளங்கி வருகின்ற வேளாண் குடிமக்கள். எனவே வேளாண் குலத்தவர் அங்கே நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வீதிகள் தோறும் எப்பொழுதும் திருவிழா, இறைவனுக்காகட்டும் சூரியனுக்காகட்டும் சந்திரனுக்காகட்டும் முழக்கங்கள் முழங்கிக் கொண்டே இருக்கும். பயிர் அறுவடை செய்கின்ற காலம் என்றாலும் இப்படி இடி முழக்கங்கள் போல விழா முழக்கங்கள் முழங்கிக் கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் சேனாதிபதி குடி என்பது இவர் பிறந்த குடி. மானக்கஞ்சாரூர் என்பது இவருடைய ஊர். மானத்திலே சிறந்து விளங்குபவர். உதாரணத்துக்கு சொல்வார்கள், தன்னிலை தாழாமையும் தாழ்ந்தக்கால் வாழாமையும் மானம் எனப்படும். அப்படி தன் நிலை தாழாமல் வாழ்வது மானம். அப்படி ஒருவேளை தவிர்ந்து விட்டால் உடனே அவர்கள் வாழ மாட்டார்கள். அந்த அளவுக்கு மானமுடையவர்களாக இருந்ததுனால இவருக்கு பேர் மானக்கஞ்சாரர். ஊர் பேரும் அவருடைய குணத்தையும் வைத்து பேர் வந்தது. இயற்பெயர் என்னவென்று தெரியவில்லை. தாமும் தம் உடைமைகளும் அடியார்க்குரியன என்று நினைக்கின்றவர். தன்னையே அடியார்களுக்கு அடிமையாக நினைத்துக் கொள்ளுபவர்கள். அடியார்க்கு ஏவல் என்ன செய்யட்டும் ஏது செய்யட்டும் என்று அவர்களை கேட்டு செய்வார்கள். அவர்கள் சொல்லாவிட்டாலும் கூட அவருடைய குறிப்பறிந்து செய்கின்ற பண்பினை உடையவர்கள். இப்படிப்பட்ட ஒருவருக்கு பலகால பிள்ளை பேரின்றி வருந்தினார்கள். வருத்தத்தை யாரிடம் தெரிவிப்பார்கள்? சிவபெருமானிடம் தான் தெரிவிப்பார்கள். சிவபெருமானை வேண்டினார்கள். சிவபெருமான் தன்னுடைய குடும்பத்தோடு மக்களோடு, விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், பார்வதி, சிவபெருமான் எல்லாரும் கலந்திருக்கிற போதுதான் மகிழ்ச்சியாக இருப்பார். அந்த நேரம் பார்த்து ஒரு குயிலை தூது விட்டு திருவெண்காட்டு நங்கையம்மா எனக்கு பிள்ளை வரம் வேண்டிவா என்று தூது விடுவார். அந்த மாதிரி இங்கே அவர்கள் மகிழ்ந்திருக்கின்ற நேரத்திலே சிவபெருமானிடம் அவர் வேண்டுதலை வைக்கின்றார். அவருடைய வேண்டுதல் பலிக்கக்கூடிய அளவுக்கு இறைவனுடைய திருவருள் அவர்வால் கிடைக்க நோக்குகின்றது. அவரது திருவருளாலே ஒரு பெண் மகவை பெற்றார். இப்பிறவி கொடும் சூழலிலிருந்து பிழைக்கும் வழியை தமக்கு தேடி தந்தது இந்த மகவு. அப்பிறவி என்பது மீண்டும் பிறக்கக்கூடாது. மீண்டும் பிறக்கக்கூடாது என்றால் இறைவன் திருவருளிலே கலந்து இறைவனோடு அங்கே அவருடைய கணங்களில் ஒன்றாக இறைவனிடமே இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லா அடியார்களுடைய ஒரு குறிக்கோள். அந்த வகையிலே திருவாசகத்திலே நம்முடைய மணிவாசகர் சொல்வார், இந்த பிறவி எப்படிப்பட்டது? தொல்லை இரும் பிறவி சூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. அந்த ஆனந்தத்தைங்கிறது எவ்வளவு வேணாலும் நீட்டிக்கலாம். ஏன்னா இப்படிப்பட்ட தொல்லை கொடுக்கக்கூடிய பிறவிகள் தோறும் பிறந்து பிறந்து உழன்று உழன்று எவ்வளவு துன்பம், அதெல்லாம் இல்லாமல் நம்முடைய அல்லலை அறுத்து துன்பத்தை எல்லாம் அறுத்து ஆனந்தத்தை தருகின்றார் இறைவன். அது மாதிரியாக நமக்கு திருவாசகம் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கின்றது. எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். இப்படி எத்தனையோ துன்பங்களை எல்லாம் அறுத்து நமக்கு ஆனந்தத்தை கொடுப்பது எது அப்படின்னா மணிவாசகர் பாடிய திருவாசகம். அது திருவாசகத்தேன் என்று சொல்லுவார். பெரியோர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அழகுபட ஒரு அடைமொழியை சேர்த்திருப்பார்கள். திருவாசகம் என்பதற்கு தேன் என்று, திருப்புகழ் என்பதற்கு அமுதம் என்று, திருப்புகழ் அமுதம் என்றுதான் சொல்லுவார்கள். இப்படி இந்த ஆனந்தத்தை கொடுக்கிறது மணிவாசகர் திருவாசகம். அதுபோல மானக்கஞ்சாருக்கு ஆனந்தத்தை கொடுப்பது எது ஆனந்தம்? பிறவியை நீக்கி இறைவன் திருவடியிலே இருக்கின்ற அந்த பேரானந்தத்தை கொடுப்பாள் இந்த மகவு என்றது ஒரு பெரிய நம்பிக்கை. அப்படித்தான் அவர் சொன்னார். அப்படித்தான் நினைத்து கொண்டு வாழ்ந்தார். குழந்தையை வளர்த்தார். அதற்கு நாடு நகரம் எல்லாம் சிறந்து மகிழும்படி விழா எடுத்தார். எத்தனையோ காலம் குழந்தை இல்லை. குழந்தை வந்த பின்னால எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். நாடு நகரம் எல்லாம் ஒரே சிறப்பாக விழா கோலம்தான். பெரும் கொடை கொடுத்தார். என்னென்ன தங்கிட்ட இருக்கிறது யாராருக்கு எப்படி எல்லாம் கொடுக்க முடியுமோ அவ்வளவும் கொடையாக கொடுத்தார். மகள் பிறந்த மகிழ்ச்சியிலே சிறப்பாக வளர்ந்து இந்த குழந்தை மணப்பருவம் எய்தது. இப்பதான் பிறந்தது, அதுக்குள்ள மணப்பருவம் வந்தது. சில வேளைகளிலே அப்படியே திருஞான சம்பந்தரை சொல்லும் போதெல்லாம் 3 வயசுல இருந்து அப்படியே மெதுவா மெதுவா சொல்லித்தான் பெரியவங்களுக்கு கொண்டு வருவாங்க. இங்கே பிறந்தது மணப்பருவம், வளர்ந்தது மணப்பருவம் அடைந்ததுன்னு சீக்கிரமா முடிச்சுட்டாங்க. அது காரணம் அந்த வரலாறுகளினுடைய போக்கு. அந்த பின்னால சொல்லப்படக்கூடிய அந்த வரலாறு எத்தகையது, எதற்கு முக்கியத்துவமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அப்படி.
ஏயர்கோன் கலிக்காமர் என்பவருக்கு மணம் பேசினார். ஏயர்கோன் கலிக்காமர் பின்னால் நமக்கு வரப்போகின்ற ஒரு நாயனார், நல்ல படைபலம் மிகுந்தவர், வீரம் செறிந்தவர், அப்படிப்பட்டவர். வீரம் செறிந்திருந்தாலும் அவர் பின்னாலே நாயனார் என்ற வரிசையிலே இடம்பெறுகின்றார். அவருக்கு மணம் பேசினார்கள். மானக்கஞ்சாரரும் மனம் இசைந்தார்கள். அங்கிருந்து வந்து எல்லாரும் எங்களுக்கு ஏயர்கோன் கலிக்காமருக்கு மணம் முடித்து கொடுக்க வேண்டும், ஆக நாங்களும் அதை ஒப்புக்கொண்டோம் என்று மானக்கஞ்சார் அப்பா வழியிலையுமே இருக்கிற பெரியவங்கள ஒத்துக்கொண்டார்கள். மதி நூல் வல்லவர்கள் மணநாளை குறித்தனர். எல்லாம் மதிநுட்பம் மிக்கவர்கள்லாம் எந்த நாளுக்கு மணம் பேசக்கூடிய நாள்னு சொல்லி மணநாள் குறிச்சாச்சு, தேதி குறிச்சாச்சு, மண்டபம் எல்லாம் கிடைக்கணுமில்ல. அப்ப நீ மண்டபம் எங்க பாக்குறாங்கன்னு பாருங்க. கஞ்சாரூர் விழா கோலம் பூண்டது. அதேதான் மண்டபம். கஞ்சாரூர்னா பெரிய விழா கோலம் பூண்டது. ஏயர்கோன் மணமகன் ஊர்வலம் கஞ்சாரூரை நெருங்கி கொண்டிருந்தது. மாப்பிள்ளை அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது. மாப்பிள்ளை ஊர்ல இருந்து கஞ்சாரூருக்கு மணமகளுடைய ஊரை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது, வந்துட்டே இருக்குது. அப்போது சிவபெருமான் மாவிரத முனிவர் கோலம் கொண்டு, எல்லாருக்குமே ஒவ்வொரு கோலம் கொண்டு ஒவ்வொரு அடியாருக்கும் வந்து காட்சி தந்து உங்களுக்கு நினைவு இருக்கும். இங்கே மாவிரத முனிவராக கோலம் கொண்டு வருகிறார். எதற்கு வருகிறார்? உலகம் உய்யும் பொருட்டு வருகிறார். எந்த இடத்துல அவர் சோதனைக்கு அடியாரை சோதிக்க வந்தாலும் எதற்காக வருகிறார்? உலகம் உய்வதற்காக. ஏன் உலகம் அவருக்கு சோதனை கொடுப்பதனாலே உலகம் எப்படி உய்யும்? அவருக்கு சோதனை கொடுத்து அவர் கடைபிடித்து வருகின்ற முறைகளை விடாமல் பின்பற்றுகிறாரா? அவர் என்ன குறிக்கோளை கை கொண்டார்? அது எல்லாருக்கும் பொருத்தமானது. எனவே எல்லாரும் கை கொள்ள வேண்டும். கை கொண்டால் எல்லோரும் நன்மை பெருக இந்த உலகத்திலே வாழ்வோம் என்பதற்காக. அதுதான் உலகம் உய்யுகின்ற வழி. உய்தல்னா வாழ்தல் அர்த்தம். உலக மக்கள் வாழ்வதற்குரிய நெறிமுறைகளை சொல்லுவதற்காக இந்த சோதனைக்கு வருகிறார் சிவபெருமான். மாவிரத முனிவர் கோலம் கொண்டு உலகம் உய்யும் பொருட்டு அங்கு வந்தார். எங்கே மணமகன் வந்து கொண்டிருக்கிறார். இங்கே மணமேடைக்கு எல்லாம் அலங்காரம் எல்லாம் ரெடி. மணமகள் இருக்கின்ற அந்த இடத்திற்கு வந்தார். பிரானது நெற்றியில் அவருடைய திருக்கோலம் எப்படின்னு இப்போ சிவபெருமான் வந்த திருக்கோலம் மாவிரத முனிவர் கோலம் அல்லவா? அவருடைய திருமேனி அழகு எப்படிப்பட்ட கோலத்தோடு வருகிறார். பிரானது நெற்றியில் முக்கீற்று திருநீர், மூன்று கீற்றுகள் பொருந்திய திருநீர், குடுமி தலை திருமுடி, திருமுடி குடுமியின் நுனியில் கோத்த எலும்பு மணி தாழ்வடம். அந்த குடுமை இருக்கு இல்லைங்களா, அந்த நுனியில எலும்பு மணி கோர்த்திருக்கிறார். இங்க இருக்கிற கோலம்தான், சுடுகாட்டுல விளங்குற கோலம்தான். எலும்பு மண்டையோடுன்னா என்ன எலும்பு, அப்போ அதுல ஒரு அழகு. சுடுகாட்டுல எப்படி வேணா ஆடுவாங்க, அதுல ஒரு அழகு. அந்த முடியில அழகாக ஒரு எலும்பு மணி கோர்த்த விதமாக இருக்கிறது. அப்புறம் தாழ்ந்த வடம், அதே போல தாழ்ந்த வடம், வடம்னா மாலை, தோளில் யோக பட்டிகை, மயிர்கயிற்றின் பூணூல், மார்புல மயிர்கயிற்று பூணூல் அடைஞ்சிருப்பாங்க. மாவிரதர்கள் எல்லாம் வந்து இப்ப மற்ற ஐயன்மார்கள் அணிகிற மாதிரி வெள்ளையில பூணூல் ஆவணிய வட்டத்துல அணிவாங்களே, அப்படி அல்ல. இவர் மாவிரதர் மயிர்கற்றைகளால் ஆன, நம்மெல்லாம் சௌரின்னு சொல்லுவோம்ல, அந்த சௌரி ஒரு எந்த அளவுக்கு அவங்களுக்கு பருமனா வேணும் அந்த அளவுக்கு மயிர்கற்றையால் ஆகிய அந்த பூணூல் அணிந்திருந்தார். ஒரு கையில் திருநீற்று பொக்கணம், ஒரு கையில் முன் கையில் எலும்பு மணி கோர்த்த கயிறு, எலும்பு மணி கோர்த்த கயிறு, இடையில் கோவணம், அதன் மேல் அசைகின்ற உடை. ஆக இந்த அழகு கோலத்தோடு வருகிறார். தம்முடைய திருவடி நிலந்தோய நடந்து வருகிறார். இப்படிதான் சுந்தரருக்கும் வரார். இறைவன் வருகின்ற காட்சியை பெரும்பாலும் வானத்துல வர மாதிரி தானே காட்டுவாங்க. நிலந்தோய நடந்து வருகின்றார். அதில் பஞ்ச முத்திரையுமாக விளங்க திருமேனி முழுதும் நெருப்பை மறைத்த பொடி போல திருநீற்றை பூசிக்கொண்டு அன்பரது திருமனையில் புகுந்தார். அங்க சுடுகாட்டுல ஆடுற கோலம் பூரா சாம்பல உடம்பு முழுக்க பூசியிருப்பாங்க. அது மாதிரி இத்தனை கோலம் பண்ணாலும் மேனி முழுக்க மறைகிற மாதிரி திருநீற்றை பூசிக்கொண்டு வருகிறார். வருகிறாரா? பெருந்தொண்டர் மானக்கஞ்சாறர் பெரிதும் மகிழ்ந்து, ஆஹா இறைவா, நான் வணங்குகின்ற அடியார் இங்கே நம்முடைய மகளுடைய திருமணத்திற்கு வந்திருக்கின்றாரே என்று மகிழ்ந்து வியந்து போய் ஓடி சென்று எப்பவுமே முன்னால போய் வரவேற்கணும். வீட்டுக்கு வரட்டும் நம்ம வரவேற்கலாங்கிறது இல்லை, முன்னால ஓடி போய் வரவேற்கணும். அனுப்பும் போதும் அவ்வளவு தூரம் 16 அடின்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. போய் இப்ப அவர் வந்த உடனே ஓடி சென்று மகிழ்ந்து வரவேற்றார். பேசுகிறார்கள் இருவரும், சிவபெருமானும் மானக்கஞ்சாரரும் பேசுகிறார். பெருமான் சொல்லுகிறார், எங்க மங்களம் நிகழ்வதோ அப்படின்னு கேட்கிறார். ஆம் சுவாமி, அடியேன் பெற்ற பெண் கொடைக்கு இன்று மணம் நிகழ்கிறது, திருமணம் நிகழ்கிறது. மற்ற உமக்கு சோபனம் ஆகுக என்று வாழ்த்தினார். சோபனம்னா வாழ்த்துக்கள், அப்படியானால் உனக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் என்று வாழ்த்தினார். குழந்தைக்கும் சேர்த்துதான் அது. மணக்கோலம் புனைந்திருந்த தம்மகளை அழைத்து வந்து அடியார் என்ன செய்தார்? அவரது திருவடியில் பணிவித்தார். மணப்பெண்ணை கூப்பிட்டு வந்து அடியாரே வந்திருக்கிறாரு இல்லையா, அப்போ அவருடைய பாதத்தை அந்த பெண்ணை வணங்க செய்தார். பெருமான் அம்மகளின் வணங்குனா, அந்த பொண்ணு வணங்குனா கீழே பாதத்தில் தானே வணங்குவோம். தொட்டு கும்பிட்டு ஆசீர்வதிச்சாரு. ஆசீர்வதிச்சதோட அவருடைய பார்வை எங்க போயிற்று? அவருடைய நீண்ட அழகிய கூந்தலின் மேல் போயிற்று. மலர்லாம் சுற்றி அழகுபடுத்தி இருக்காங்க, ஆனாலும் அந்த பெண்களுக்கு கூந்தல் அழகுமா, கூந்தல் அழகு. அந்த மாதிரி அழகா அந்த கூந்தல் மேல பார்வை போயிற்று. அடியாரை பார்த்து உடனே கேட்கின்றார், அப்பா, இவளது கூந்தல் நமக்கு பஞ்சவடிக்கு ஆகும். பஞ்சவடின்னா இந்த பூணூல் தான். இவளது கூந்தல் நமது பஞ்சவடிக்கு ஆகும் அப்படின்னா. ஆஹா, அடியேன் பெற்ற பேரு என்னை இறைவனே வந்து நம்மிடம் கேட்கும் பொழுது இதை விட நமக்கு வேறு பேர் உண்டோ? எப்பவுமே எல்லா பொருளும் எல்லாருக்காகத்தான் இருக்கிற போது இவரே வந்து இவருக்கு இன்னும் ஆண்டவன்னு தெரியாது, அடியாருன்னு தான் நினைச்சிட்டு இருக்காரு. அப்படி இவர் வந்து கேட்கின்ற பொழுது அதுவே நமக்கு பெரும்பேறு என்று சொல்லி தன்னுடைய உடைவாளை, அப்ப இடுப்புல எப்பவுமே ரெடியா வச்சிருப்பாங்க போல இருக்குது, அந்த நிலையில உடைவாளை உருவினார், மகளின் கூந்தலை பிடித்தார், அடியிலிருந்து அறிந்தார். மேலிருந்து அறிஞ்சா கூட ஏசகோசலா போயிருன்னு அவர் பிடிச்சிட்டு அடியிலிருந்து ஒரே சீராக அந்த நுட்பமெல்லாம் அந்த நுணுக்கமெல்லாம் ஒரு நிமிஷத்துல அவருக்கு தோணி இருக்குது பாருங்க, எப்படி எல்லாம் பண்ணணும். அப்போ உடைவாளை உருவி அக்கூந்தலை அடியில் அறிந்து அவர் கையில் நீட்டினார். யார் கையில? வந்திருக்கின்ற அடியாரின் கையிலே. அதனை வாங்குவார் போல நின்ற சிவனார், வாங்கல, வாங்குவார் போல அப்படி நிற்கிறார். அந்த கோலத்துல மறைந்து விட்டார். இவர் கையில வச்சுட்டே நிக்கிறார், கொடுக்குறாரு. இவர் வாங்குற மாதிரி கையை நீட்டுறாரு, ஆனா வாங்கல, வாங்கிடுவாரு, வாங்குற மாதிரி தான் அர்த்தம், மறைந்து போறார் அந்த தோற்றத்தை. இறைவா இறைவா, வாங்குவோர் போல நின்ற சிவனார் அந்நிலையில் மறைந்து தமது பழ விடை மேல் பார்வதி அம்மையாருடன் வானில் வந்து காட்சி தந்தார். பழவிடை, அவருக்கு எப்பவுமே விடைதான் உறுதி, ரிஷபம். பழவிடை காலகாலமா அது பழ அடியாருங்கிற மாதிரி அது பழவிடை. ரிஷப வாகனத்திலே பார்வதி அம்மையாரோடு வந்து தம்பதி சமேதராக அங்கே வானிலை வந்து காட்சி தருகிறார். இப்ப நமக்கு அப்படித்தானே காட்சி இருக்கு பாருங்க. ரிஷபம் நிக்குது, அதுல பரமேஸ்வரன் உட்கார்ந்துருக்கிறார், பார்வதி உட்கார்ந்துருக்கிறாங்க. இதோ நமக்காக இங்க நிற்கிறார், காட்சி தருகிறார். தெரியுதா உங்களுக்கு? காட்சி தருகிறார். ஆஹா, சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து தொழுது எழுந்து மானக்கஞ்சாரர் பணிந்தார், மெய்மறந்து நின்றார். அவருக்கு என்ன பேசுறது ஏது செய்யறதுன்னே தெரியல. அப்போ இறைவன் பேசுகிறார், எம்மிடத்தில் நீ கொண்டுள்ள அன்பை உலகறிய செய்தோ. அதற்காகத்தான் இந்த சோதனை. சோதனைன்னு அவர் சொல்லல, எம்மிடத்தில் நீ கொண்ட அன்பை இந்த உலகமெல்லாம் அறிய செய்தோம். எம்மிடத்தில் பத்மா கொண்ட அன்பை இப்ப நமக்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாம் அறிய செய்தோம். இதோ நீங்க எல்லாரும் கொண்டிருக்கிற அன்பை, நான் உங்கள் மேல் கொண்டிருக்கிற அன்பை நமக்குள்ள பேசும்போதுதான் அது வெளிப்படுகிறது. அப்ப இறைவன் பார்வதி பரமேஸ்வரனாக ரிஷப வாகனத்திலே வந்து நமக்கெல்லாம் இங்கே ஆட்சி அருளாசி செய்து விட்டார் இல்லையா பத்மா? நீங்க தினம் விநாயகர் தினம் பாக்குறீங்க, நாங்கெல்லாம் கோயிலுக்கு போகும்போதுதான் பாக்குறோம். உங்களுக்கு எவ்வளவு பிரைஸ் இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப அந்த காட்சி நம்மளுக்கு, அப்ப நீங்க உங்களோட இருக்கிறது நாங்க எவ்வளவு மகிழ்ச்சி.
இதெல்லாம் தான் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதெல்லாம் தான் பிரைஸ். இன்னைக்கு பத்மாவும் மணிமாலா பெரிய நாயகி பத்மினி அம்மா எல்லாரும் தான் இன்னைக்கு பாடுவோர்கள் பேசுவோர்கள் மானக்கஞ்சாரரோட சேர்ந்து நானும் தான். எவ்வளவு நிறைவு நமக்கு தெரியுமா? அப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையை நமக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். அதனாலதான் நம்ம மகிழ்றோம், அந்த அளவுல மகிழோம். அந்த நிலை மாறாம நம்ம உலகறிய செய்தோ என்று திருவருள் புரிந்தார். இதெல்லாம் அவருக்கு திருவருள் புரிகின்ற ஒரு நிலை. உடனே மானக்கஞ்சாறர் சிவனாரை என்றும் துதித்திருக்கும் மீளா நெறியாகிய பெரும் பேற்றினை மானக்கஞ்சாறர் அடைந்தார். இதை விட என்ன பெரிய பேர்! இறைவனும் இமையோர் சூழ்ந்து வணங்க மறைந்தருளினார். எப்பொழுதுமே இறைவன் காட்சி கொடுத்தால் தேவர்கள், விண்ணோர்கள், ரிஷிகள் எல்லாம் மலர் மாறி பொழிவார்கள். ஏன்னா இறைவன் மேலேயே அந்த கருத்து, அவர் என்ன பண்றாரு, எங்க போறாரு, ஏது அப்படி எல்லாம் அவங்க நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவர் வந்து எங்க இருந்தாலும் மலர் மாறி பொழிந்து கொண்டு அவருடைய திருவருளுக்கு பெறுவதற்காக தாங்களும் அங்கே ஆயத்தமாக இருப்பார். அப்படி இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள், திருமால், பிரம்மா எல்லோரும், ரிஷிகள் எல்லோரும் மலர் மாறி பொழிந்தார்கள். இமையோர்களும் சூழ்ந்து, இவங்க எல்லாருமே சூழ்ந்து வணங்கினார்கள். அப்படி அவர்களோடு இறைவனும் மறைந்தருளினார். இந்த நேரத்துல மாப்பிள்ளை வந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? இந்த நேரத்திலே காண்பவர்கள் எல்லோரும் மனம் மகிழும்படியான கோலம் கொண்ட மாப்பிள்ளை. மாப்பிள்ளை கோலம் எப்படி இருக்கும்? யானை மேல வர்றாரா, குதிரை மேல வர்றாரா? நம்ம எது மேல வச்சுக்கலாம்?
குதிரை மலையில்.
குதிரை மேல வச்சுக்கலாம். அப்படி அப்படி வந்துட்டு இருக்கிறார். அவருடைய அழகும் அப்படியே இறைவனுடைய அழகு மாதிரி. முருகன் அழகு பண்ணா எப்படி இருக்கும்? சிவபெருமான அழகு பண்ணா எப்படி இருக்கும்? பெருமாள் அழகு பண்ணா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நினைச்சு பாருங்க. அந்த அழகோடு அப்படியே வந்து கொண்டிருக்கிறார். பார்க்கிறவங்களுக்கெல்லாம் ஆஹா மாப்பிள்ளை, மானக்கஞ்சாரருடைய மகளாருக்கு ஏற்ற மாப்பிள்ளை, இது போல மாப்பிள்ளை உலகத்துல தேட முடியாது என்று எல்லோரும் மகிழ்ந்து வாய்விட்டு பேசிக்கொண்டு மகிழ்கிறார்கள். அந்த வகையிலே ஏயர்கோன் கலிக்காம நாயனார் மணமனையினுள் புகுந்தார். மனதாலும் நினைத்தற்கரியா செயலை அங்கிருந்தவர்களிடம் கேட்டறிந்து மகிழ்ந்து திருவருளை போற்றினார். ஐயோ, அடியேனுக்கு இந்த வாய்ப்பை பெற வகையில்லாமல் போய்விட்டதே, நானும் இருந்திருந்தால் இந்த காட்சியை ஆண்டவனை நேரிலே பார்த்திருப்பேனே, அது பார்க்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று அவருக்கு ஒரு வருத்தம். அப்படி வருந்துகிறார். வருந்திக் கொண்டே மகிழ்ச்சியோடு, ஆகா, இப்படிப்பட்ட ஒரு நிலை நாம் மணக்கின்ற மகளுக்கு, நம்முடைய மாமனாருக்கு கிடைத்திருக்கிறதே என்று சொல்லி அதிலே மகிழ்ச்சி. தனக்கு கிடைக்கவில்லையே அந்த பேரு, அதுல வருத்தம். நவரசங்களையும் ஒன்றாக முகத்திலே காட்டுகின்ற ஒரு நிலையெல்லாம் படத்துல பார்த்திருப்பீர்கள் பத்மினி போதுமே. அந்த மாதிரி அவர்களுக்கு ஏயர்கோன் கலிக்காமருக்கு உள்ளத்துல அவ்வளவு வருத்தமும் மகிழ்ச்சியும் ஏக்கமும் மாறி மாறி போட்டியிடுகின்றன. இதனை காணும் போது எனக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்தினார். இறைவனின் திருவாக்கின் திறம் கேட்டு மனத்தளர்ச்சி நீங்கினார். எப்பொழுதுமே என்னோடு நீங்கள் இருப்பீர்கள், உங்களுடைய வாழ்க்கையை அறிந்து உலகம் உய்வதற்காகத்தான் இந்த மாதிரி செய்தேன் என்று இறைவன் சொன்ன வாக்கை நினைந்து கொண்டு அதிலே ஒருவாறு மனம் தேறி அவர் இருந்தார். அப்புறம் மணமகள் தம் கூந்தலை திருவருளால் மீளப் பெற்றார். மணவரையில் உட்கார்ந்து இருக்கிற போது இறைவனுடைய திருவருளாலே மீண்டும் அவளுக்கு பழைய கூந்தல் அலங்காரத்தோடையே வந்து சேர்ந்து விட்டது. கலிக்காமர் மங்கள நாள் சூட்டினார். அப்போ மணக்கோலத்துல இருக்கிற பெண்ணுக்கு கூந்தல் மிக அழகாக இருக்கணுங்கிற காரணம் ஆண்டவருக்கு தெரிஞ்சிருக்குதுல, தெரியாமல இருக்கும். டக்குனு கொண்டாந்து போர்த்திட்டாரு. மங்கள நாள் அதுக்கப்புறம் சூட்டப்பட்டது. இதெல்லாம் சில சில நுட்பங்கள். மங்கள நாள் சூட்டினார். யாவருக்கும் நிதி மழை பொழிந்தது. நீர்மழை பொழியும், நிதி மழை எப்படி பொழியும்? பணமழை பொழிந்தது. அப்ப மானக்கஞ்சாரர் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் தன்னுடைய இருக்கின்ற அந்த செல்வத்தை எல்லாம் வாரி வாரி வழங்கினார். ரிட்டர்ன் கிஃப்ட்னு சொல்றோம்ல, வாரி வாரி வழங்கினார். மனமகிழ்ந்து அனைவரும் தத்தம் நகர் அணைந்தார்கள். கல்யாணம் முடிஞ்சது, அவங்கவுங்க வீட்டுக்கு எல்லாம் உண்பது எல்லாம் முடிச்சு போயிட்டாங்க. இப்ப பஞ்சவடி அப்படின்னு என்ன அப்படின்னா, பஞ்சம்னா விரிவு, வடின்னா வடம், விரிவு பெற்ற வடம். அது எதனால் ஆகியது? இப்ப பூணூலே போடும்போது 9 நூலை என்னமோ சேர்த்து திருத்து போடுவார், அது கணக்கு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இது கற்றையாக இருக்க வேண்டும், இந்த மயிர்கற்றை. அந்த கற்றையினால் அமைந்த வடம் பூணூல் தான் அந்த வடம் என்று பேசப்படுகிறது. மயிர் கயிற்றால் என்ற பூணூல் வடம் அகலமாக பின்னல் செய்த மயிர்கயிற்று பூணூல் வடம். மானக்கஞ்சாரருக்கு முக்தி கொடுப்பாராகி நின்றார் இறைவன். தம் சரணத்திடை பணிந்து தாழ்ந்து எழுந்த மடக்கொடிதன் மஞ்சு தழைத்தன வளர்ந்த மலர் கூந்தல் புறம் நோக்கி அஞ்சலிமை தொண்டரை பார்த்து அணங்கு இவள் தன் மயிர்க்கு அணங்குவள் தன் மயிர் நமக்கு பஞ்சவடிக்காம் என்றார். பரவ அடித்தளம் கொடுப்பார். அந்த பாட்டு அங்க அவள் பணிந்த போது இவருடைய பார்வை பஞ்சவடி அந்த கூந்தல் மேல் சென்றது, என்னுடைய பஞ்சவடிக்கு ஆகும் என்று சொன்னார் அல்லவா? அந்த பாட்டுல என்ன கடைசியில் சொல்லியிருக்கிறாரு? இவருக்கு அடித்தளம் கொடுப்பார், மானக்கஞ்சாரருக்கு தன் திருவடியை கொடுப்பதற்காக இந்த நிகழ்வு நிகழ்ந்தது என்று சொல்லி அந்த மானக்கஞ்சாரர் தன்னுடைய மகளுடைய திருமணத்தை முடித்து கொண்டு இறைவன் திருவடியை சார்ந்தார். இயற்பெயர் தெரியவில்லை. அதனால இம்மாதிரியாக ஒரு சிறிய கூந்தலை வைத்து அடியாரை சோதித்த மணக்கோலத்திலே தன்னுடைய பெண் அழகிழந்து நிற்பாளே என்று வருந்துகின்ற நிலையை அவர் எய்துவாரோ என்று சுவாமி நினைத்திருக்கலாம். ஆனால் அவர் சுவாமிக்கு உறுதியான எண்ணம் உண்டு. அப்படியெல்லாம் அவர் நினைக்க மாட்டார். அடியார் வணக்கமும் ஆண்டவன் வணக்கம் உடையவர் என்பதற்காகவே அப்பட்ட அந்த வணக்கத்திலே உறுதியாக உரைப்போடு இருக்கின்ற தன்மையை உலகவர்களுக்கு சொல்லி, உலகவர்களும் அந்த உரைப்போடு தான் கொண்ட கொள்கையிலே இறை வணக்கத்திலே என்ன துன்பம் வந்தாலும் அதை கருதாது தான் கொண்ட கொள்கையிலே இருந்து இறைவன் திருவடியை சேர வேண்டும் என்பதற்கு மானக்கஞ்சாறர் வாழ்க்கை உதாரணமாக இருக்கிறது. கண்டு தெளியுங்கள் என்பதை போல இந்த மானக்கஞ்சாறர் வரலாறு அமைந்திருக்கிறது என்று சொல்லி இதோடு நாம் அவருடைய வரலாற்றை நிறைவு செய்வோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. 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 திருச்சிற்றம்பலம்.